தாங்கள் ஊழல் செய்வதற்காக மக்களை ஊழல்வாதிகளாக மாற்றுவதற்கு சலுகைகள் என்ற பேரில் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி மக்கள் அதில் ஒரு ஊருக்குள்ள ஆயிரம் பேர் இருந்தால் அதில் ஒரு ஐம்பது பேருக்கு செய்துவிட்டு இதை செய்தேன் அதை செய்தேன் என்று ஊழல்வாதிகள். இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்களை மக்கள் புகுந்து விரட்டி அடிப்பது என்பது இந்தியாவை சுற்றி இது மூணாவது நிகழ்வு. காவல்துறை நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பத்தொன்பதுக்கும் மேற்பட்டோர் பலியுள்ள பலியாகியுள்ளதாக கூறப்படுகிறது. எந்த பத்திரிகை, தமிழ் பத்திரிகை, இங்கிலீஷ் பத்திரிகை கூறப்படுகிறது போடுறாங்களா ஐயா? அமெரிக்கா எல்லா நாட்டிலையும் தூண்டி விட விரும்புது, எங்கெங்கேயோ தலையிட விரும்புகிறாரு ட்ரம்ப்பு. எல்லா நாட்டிலையும் இப்படி கலகத்தை உண்டாக்கிட முடியுது அமெரிக்காவால்? பேட்டி கொடுத்துருக்காரு திவாகர் தங்கள், அவர் இளைஞர். அவர் அவர் சொல்கிறாரு, எங்களை வந்து ஆட்சி நடத்த சொல்கிறாங்க, எங்களுக்கு அந்த அனுபவம் பத்தாது, இன்னும் நாங்கள் ஆட்சி நடத்தக்கூடிய அனுபவம் பத்தாது, நாங்கள் வந்து பார்லிமெண்ட்டை தான் கலைஞன்னு சொல்கிறோமே தவிர இந் அந்த நேபாள அரசியல் சட்டத்தை ரத்து பண்ணுங்கன்னு சொல்லலை என்று அவனுக்கு தெரிஞ்ச உடனே இவன் தன் தலைவருடைய யோக்கியதையை திரும்பி பார்க்க ஆரம்பித்தான் சிங்களன். இதே புரட்சியில் இறங்கிட்டாங்க, கடும் கடும் போராட்டம். அதனால் இன அரசியல் பேசி நீ கொள்ளையடித்தாலும் ரொம்ப நாள் நிலைக்காது, மத அரசியல் பேசி ரொம்ப நாள் அடித்தாலும் நிற்காது. இப்போ நேபாளத்தை எடுத்துக்கோங்க, மன்னராட்சி நடந்தது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் மக்கள் எழுச்சி வந்து மன்னராட்சி கூடாது என்று புரட்சி பண்ணி ரெண்டாயிரத்தி ஆறில் மன்னராட்சியை ஒழிச்சு கட்டி ஜனநாயக முறையை கொண்டு வந்தாங்க. ஒரு கொள்ளை கூடாரமாக இலங்கையை மாற்றி புத்த பிக்ஷுக்களுடைய இனவெறி பிடித்த தமிழர் எதிர்ப்பு, இந்து எதிர்ப்பு என்பவற்றை மட்டுமே ஆயுதமாக வைத்து செயல்படுகின்ற சிங்கள புத்த மதத்தைச் சேர்ந்தவருடைய துணையோடு அன்பார்ந்த தமிழ் பெருமக்களே, வணக்கம். மிக மிக அதிர்ச்சி அலைகளை உண்டாக்கியிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை, நேபாளத்தினுடைய மக்கள் எழுச்சியை, புரட்சியை அல்லது கலகத்தை பற்றி சிறிது உங்களிடம் உரையாட விரும்புகிறேன். நேபாளத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்களை விரட்டி அடித்து அவர்களுடைய வீட்டை கொளுத்திவிட்டு, அவர்கள் வீட்டை மட்டுமல்ல நாடாளுமன்றத்தை கொளுத்திவிட்டு, அதை மட்டுமல்ல உச்சநீதிமன்றத்தை கொளுத்திவிட்டு, தலைமை அமைச்சருடைய அலுவலகத்தை கொளுத்திவிட்டு, இவ்வளவு செய்து ஒரு மூன்று நாட்களாக பெரிய வன்முறை நிகழ்வுகள், கலகங்கள் நடக்கின்றன. எங்கே? உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் அண்டை நாடாக உள்ள நேபாளத்தில்.
அந்த தலைமை அமைச்சர், அந்த குடியரசுத் தலைவர், அங்கே இருந்தவர்கள், அங்கே இருந்த தலைமை அமைச்சர் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் ஒலி என்று ஒலி, அவரெல்லாம் பதவி விலகிவிட்டு எங்கே இருக்கிறார் என்று தெரியாமல் ஓடிவிட்டார் ஓடிவிட்டார்கள். பல பேர் பதவி விலகிவிட்டார்கள். விலகவில்லை என்றாலும் அவர்கள் விலக்கி விடுவார்கள். இராணுவம் தலையிட்டு துப்பாக்கிச்சூடு நடத்தி ஒரு முப்பது பேருக்கு மேல் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவ்வளோ பெரிய எழுச்சி, இவ்வளோ பெரிய கலகத்தில் முப்பது பேர் தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பது பரவாயில்லை. அந்த இராணுவம் நிதானமாகத்தான் செயல்பட்டிருக்கிறது நேபாளத்தில் என்று நான் கருதுகிறேன். அந்த முப்பது பேர் கொல்லப்பட்டதும் தவறு, அது ஒன்றும் மாற்று கருத்தல்ல. அந்த உயிர் இழந்தது இழந்திருக்கக்கூடாது தான். ஆனால் ஒரு பெரும் கலவரம் நடக்கும் பொழுது ஒரு ஒரு கட்டுப்பாட்டோடு ஒரு இராணுவம் வந்து செயல்பட்டிருக்கிறது என்பதற்கு அடையாளம் தான் அந்த அளவோடு நிற்கிது. அது அதுக்கு மேலே ஆயிரக்கணக்கான பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்களை மக்கள் புகுந்து விரட்டி அடிப்பது என்பது இந்தியாவை சுற்றி இது மூணாவது நிகழ்வு. முதல் நிகழ்வாக இலங்கையில் ராஜபக்சே கும்பல் பரம்பரை ஆட்சியை அங்கே செயல்படுத்தி ஒரு கொள்ளை கூடாரமாக இலங்கையை மாற்றி புத்த பிக்ஷுக்களுடைய இனவெறி பிடித்த தமிழர் எதிர்ப்பு, இந்து எதிர்ப்பு என்பவற்றை மட்டுமே ஆயுதமாக வைத்து செயல்படுகின்ற சிங்கள புத்த மதத்தைச் சேர்ந்தவருடைய துணையோடு ராஜபக்சே கும்பல் அங்கே ஆட்சி நடத்தி அந்த அங்கே நாடாளுமன்றம் எல்லாமே அவர்களுடைய அவர்களுடைய அரண்மனை மாளிகைகளாக மாற்றி வைத்திருந்தார்கள். அங்கே வந்து நமக்கு சிங்களர்கள் மீது பல விமர்சனங்கள் இருந்தாலும் அவர்கள் அங்கே மக்கள், இளைஞர்கள் புகுந்து அடித்து துரத்தி பார்லிமெண்ட்டை விட்டு அந்த ராஜபக்சே கும்பலை விரட்டி வெளிநாட்டுக்கு ஓடி போயிட்டார் அந்த குடியரசுத் தலைவர் ராஜபக்சே தம்பி கோத்தபய ராஜபக்சே. இந்த ராஜபக்சே எங்கேயோ போய் ஒளிஞ்சிட்டார். அவங்க குடும்பமே போய் ஒளிஞ்சிருச்சு. அந்த மாதிரியான நிலவரத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இப்போ அவங்க தேர்தலையும் படுதோல்வி அடைந்து வேறொரு ஆட்சி வந்திருக்கிறது. அடுத்தது வந்து நமக்கு அண்மையில் நடந்தது வங்காளதேசம். வங்காளதேசத்துலேயும் ஒரு தொடர்ந்து ஆட்சியை பிடித்து வந்தார் என்று சொல்லப்பட்ட ஷேக் ஹசீனா அம்மையாருடைய த தவறான ஆட்சி முறையினால், சுயநல ஆட்சி வெறியினால் அங்கே மக்கள் கிளம்பி அடித்து விரட்டி அந்த அம்மாவை, அது உயிர் தப்பிப்பதற்காக இந்தியாவுக்கு ஓடி வந்து தப்பிச்சு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க அந்த அம்மா ஷேக் ஹசீனா, அந்த அம்மா வெளிநாடுகளில் ஒளிஞ்சிக்கிட்டு வாழ வேண்டிய நிலையில் அந்த அம்மா இருக்குது. அங்கே ஒரு இடைக்கால ஏற்பாடுகள் நடக்கிறது, நிரந்தர ஏற்பாட்டுக்கு ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது இப்போ வந்து நேபாளத்தில் இப்படி நடந்திருக்கு. துண்டை காணோம் துணியை காணோன்னு இவங்க எல்லாம் பெரிய கனதனவான்களாக இருந்த எம்பிக்கள், மந்திரிகள், ராஜதர்பார் நடத்தினவங்க எல்லாம் ஓடி ஒளிஞ்சிட்டானுங்க இப்போ நேபாளத்தில். இது என்ன நடக்குது? இது இது ஏன் நடக்குது?
இது யார் தூண்டுதல்? எல்லாம் இருக்குது, எல்லாம் எல்லாம் ஆய்வு செய்யலாம். இப்போ அமெரிக்கா தூண்டி விடுது, அமெரிக்கா தூண்டி விடுதுங்கிறாங்க. அமெரிக்கா எல்லா நாட்டிலையும் தூண்டி விடுவாங்க. பலிக்கணும்ல, அமெரிக்கா தூண்டி விட்டால் பலிக்குது இல்லை அங்கே. அப்படி வச்சு ஒரு கற்பனையாக நமக்கு இல்லை, உண்டா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அப்படியே வச்சுக்குவோம். அமெரிக்கா எல்லா நாட்டிலையும் தூண்டி விட விரும்புது, எங்கெங்கேயோ தலையிட விரும்புகிறாரு ட்ரம்ப்பு. எல்லா நாட்டிலையும் இப்படி கலகத்தை உண்டாக்கிட முடியுது அமெரிக்காவால்? வாய்ப்பு இருக்குது, அதனால் அங்கே நடக்குது. அது மற்ற நாடுகள்லாம் உத்தமமாக இருக்குங்கிறதுக்கல்ல, வாய்ப்பு இருந்தால் எல்லா எங்கள் எல்லா இடத்துலையும் நடக்கும். ஏன் இடம் கொடுத்தது என்ன? காளைக்கன்று முதுகிலே காக்கை உட்கார்ந்து கொத்தி கொண்டிருக்கிறது ஏன்? அது முதுகில் புண்ணு இருக்குது, அவ்வளோதான். அரசியல்வாதிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், தலைமை அமைச்சர்கள், குடியரசுத் தலைவர்கள் என்பவர்களெல்லாம் கொள்ளைக்காரர்களாக, நவீன எதேச்சாதிகாரர்களாக, நவீன அதாவது சுல்தான்களாக அல்லது ரஷ்யாவின் ஜார்களாக விளங்குகிறார்கள். அவர்களெல்லாம் சாதாரண அல்ல. இப்போ இந்தியாவிலும் இப்படி தான். சிறந்த எடுத்துக்காட்டு தமிழ்நாடு தான். இங்கே ஜனநாயக சக்கரவர்த்திகள், ஜ ஜனநாயக பேரரசுகள், பேரரசர்கள், ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய ஒரு எதேச்சாதிகாரிகள் கட்சி தலைவர்களாக இருக்காங்க. வாரிசு அரசியல் நடத்துகிறாங்க, வாரிசு அரசியல் இல்லாமலும் நடத்துகிறார்கள். ஒரு ஊழல் பிடித்த நபர்கள், பணம், பதவி, விளம்பரம் மூன்றுக்கும் அலையக்கூடிய நபர்கள், எந்த லட்சியமும் பொது லட்சியமும் இல்லாதவர்கள், மக்களுக்கு ஏதோ அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு பிச்சை போடுற மாதிரி நினச்சிக்கிட்டு சிலதை செய்துவிட்டு அதையே சொல்லி சொல்லி வாக்கு கேட்டு தெரியக்கூடிய ஒரு ஒரு அரசியல் கொள்ளையர்கள் என்று பல பிரிவு. இந்த ஒரு கட்சின்னு இல்லை, பல கட்சிகள் இருக்கிற மாதிரி. அப்போ அந்த அரசியல் என்றாலே இப்படித்தான் சீரழிஞ்ச ஒன்று என்று பல நாடுகளில் மாறிப்போச்சு. ஏன் ஐரோப்பாவிலே அப்படியெல்லாம் இருக்குது. நம்ம அளவுக்கு மோசம் இல்லையே தவிர அங்கே எதிர்ப்பு பரவாயில்ல கட்சி பல கட்சிகளுக்கு இருக்குது. பல நாடுகள் நிலையற்ற அரசை வச்சுக்கிட்டு இருக்காங்க, தொடர்ந்து நிலையற்ற தன்மை இருக்குது அரசியலில். ஏனென்றால் இந்த நாடாளுமன்ற ஜனநாயகம் என்பது வந்து அந்த வடிவம், அதன் உள்ளடக்கம் மாற வேண்டிய தேவை இருக்கிறது. காலாவதியாகிவிட்டது, காலாவதியாகிவிட்டது. இதை மாற்றி அமைக்க வேண்டியிருக்கு, அதை பேசுவோம் அதை. அதனால் இங்கே வந்திருக்கிறது வந்து ஜனநாயகத்தில் இருக்க கொள்ளைக்காரர்கள், சகிக்க முடியாதவர்கள், தாங்கள் ஊழல் செய்வதற்காக மக்களை ஊழல்வாதிகளாக மாற்றுவதற்கு சலுகைகள் என்ற பேரில் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி மக்கள் அதில் ஒரு ஊருக்குள்ள ஆயிரம் பேர் இருந்தால் அதில் ஒரு ஐம்பது பேருக்கு செய்துவிட்டு இதை செய்தேன் அதை செய்தேன் என்று ஊழல்வாதிகள், அல்லது ஆயிரம் பேருக்கு ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு இலவசமாக மாதம் ஆயிரம் ரூபாயோ ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாயோ ஏதோ கொடுத்துட்டு வாக்கு வாங்கிட்டு கொள்ளை தானும் தன்னுடைய பிள்ளைகளும் தன்னுடைய சொந்த பந்தங்களும் தன்னுடைய மந்திரி சகாக்களும் தன்னுடைய கட்சி பரிவாரங்களும் கொள்ளை அடிப்பதற்கு விட்டுட்டு இருக்கக்கூடிய ஜனநாயகம் அது.
இந்த ஜனநாயகம்ன்றது இப்போ இதில் ஒரு காலாவதி அடைஞ்சிருக்கு. இதை நீ இனத்தை சொல்லி மதத்தை சொல்லியெல்லாம் நிலைநாட்டிட முடியாது அப்படிங்கிறது தான் இலங்கையில் இனவெறியை தூண்டி சிங்களர்களிடம் தமிழர்களை அழித்து வந்து சீரழித்த ராஜபட்ச கும்பல். அந்த இனவெறிக்கு பலியாகி தமிழர்களை அழித்தவர்கள் சிங்களர்கள். ஆனால் ராஜபட்ச குடும்பம் அடித்த கொள்ளையில் அவர்களுடைய ஊழலில் அவர்கள் நடத்திய எதேச்சாதிகாரத்தை பார்த்து பொறுக்க முடியாத அதே சிங்களன் அடித்து விரட்டுறான். நாடாளுமன்றத்தில் புகுந்து விரட்டுறான், தலைமைச் செயலகத்தில் புகுந்து விரட்டுறான், அவங்கள அந்த குடும்பத்தையே விரட்டுறானுங்க. இன இனவெறி, தமிழனுக்கு எதிரான இனவெறியை ரொம்ப, அதாவது மதவெறியை நம்ம தமிழர்கள்னா அங்கே பெரும்பாலும் எல்லாம் இந்துக்கள் அல்லது கிறிஸ்துவர்கள், சிங்களர்கள்லாம் சிங்கள பௌத்தம். எனவே அங்கே மதவெறி அல்லது இனவெறி இதை பயன்படுத்தி சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பயன்படுத்தி கொடி போட்டு ஆண்ட கும்பல் அது, சிங்கள கும்பல் அது. ஆனால் அந்த கும்பல் நடத்தக்கூடிய ஊழலை சமகாலத்தில் விடுதலை புலிகள் இல்லை, போராட்டம் இல்லை, தமிழர்கள்ட்ட ஒன்றும் ஆபத்து இல்லை பா அப்போ என்று அவனுக்கு தெரிஞ்ச உடனே இவன் தன் தலைவருடைய யோக்கியதையை திரும்பி பார்க்க ஆரம்பித்தான் சிங்களன். இதே புரட்சியில் இறங்கிட்டாங்க, கடும் கடும் போராட்டம். அதனால் இன அரசியல் பேசி நீ கொள்ளையடித்தாலும் ரொம்ப நாள் நிலைக்காது, மத அரசியல் பேசி ரொம்ப நாள் அடித்தாலும் நிற்காது. அதுதான் அடுத்தது பங்களாதேஷில் மதம்தான். மத தீவிரவாதத்தில் ரெண்டு பேரும் போட்டி போடுவாங்க, இஸ்லாமிய மதத்தில் போட்டி போடுவீங்க. ஆனால் நீ கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்க, ஷேக் ஹசீனா கொள்ளையடிக்கிற, உன் குடும்பம் கொள்ளையடிக்குது. ஒரு பெரிய தியாகியுடைய மகள் ஷேக் ஹசீனா, வங்க நாடு இன்றைக்கி வங்காளதேசம் உருவாவதற்கு அழக அளப்பரிய தியாகம் செய்த குடும்பம், அதனுடைய தலைவர், அவருடைய மகள் முஜிபுர் ரஹ்மானுடைய மகள், நீங்கள் வந்து கொள்ளையடித்த பிறகு உங்களை சகிச்சுக்கல அந்த மக்கள் விழிப்புணர்ச்சியோடு இருக்காங்க. நீங்கள் தமிழர் ஒழிப்புக்கு அழிப்புக்கு சிங்களன் ராஜபட்ச குடும்பத்தை ஆதரிச்சு நின்னான். அது முடிஞ்ச பிறகு என்னாச்சு, அவனே திரும்பிட்டான் ராஜபட்சக்கு எதிராக. அதுபோல் இங்கே வந்து விடுதலைக்கு நின்ன குடும்பம்தான் அப்படின்னா அதுக்கு காலங்காலமாக தலைமுறை தலைமுறையாக அதுக்கு அடிமையாக இருக்க முடியாதுடா. நீ ஊழல் பண்ணுற, கொள்ளையடிக்கிற, நேர்மையாக ஆட்சி நடத்தலை என்று ஷேக் ஹசீனாவை அம்பலப்படுத்தி ஓட ஓட மிரட்டினான். அவங்க இந்த கம் பங்களாதேஷை உருவாக்கின குடும்பம், அந்த குடும்பத்து வாரிசு இங்கே தான் வாரிசு எல்லாம் அப்படியே தூக்கி மோந்துக்கிட்டு இருப்பானுங்க நம்ம ஊரில். அங்கே பாருங்கள் அதெல்லாம் இல்லை. அந்த வாரிசுகள் அவர்களையே விரட்டி அடித்தான் எங்கள் இப்போ இதில் இலங்கையில், பங்களாதேஷில் அந்த வாரிசாக இருந்தால் தான் என்ன, நீ என்ன யோக்கியதாக இருக்கிற? அப்புறம் என்ன முஜிபுர் ரஹ்மானு கெட்ட பேர் வாங்கி தர்றாங்க.
அவரே எதுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இவ்வளவு இதெல்லாம் ரொம்ப ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நடந்தது தானே. இப்போ எழுபதுகளில் தானே வந்து பங்களாதேஷம் உருவாகுது தொடக்கத்தில், எழுபது எழுபத்தொன்னில். அதுக்குள்ளே அது அம்பலமாகி நாட்டை விட்டு விரட்டக்கூடிய அளவுக்கு அந்த மக்கள் விழிப்புணர்வு அடைகிறாங்க. இப்போ நேபாளத்தை எடுத்துக்கோங்க, மன்னராட்சி நடந்தது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் மக்கள் எழுச்சி வந்து மன்னராட்சி கூடாது என்று புரட்சி பண்ணி ரெண்டாயிரத்தி ஆறில் மன்னராட்சியை ஒழிச்சு கட்டி ஜனநாயக முறையை கொண்டு வந்தாங்க. இப்போ தானே ஐயா, அதுக்காக இவங்களை கும்பிட்டுக்கிட்டு பாருங்கள் அந்த மக்கள். மன்னராட்சியை மாற்றி கொண்டு வந்தாங்க ஐயா, வாஹா ஊஹு வந்து இங்கே நம்ம ஊரில் புகழ்றாங்கல்ல ஒருத்தர், சில பேரை, திராவிடவாதிகள், காங்கிரஸ்வாதிகள், பாஜகவாதிகள்லாம் புகழ்ந்து கிடப்பாங்கல்ல பழைய ஆட்களை சொல்லி சொல்லி. அது மாதிரிலாம் அங்கே எடுபடலை. தமிழன் தமிழச்சியை பார்த்து கற்றுக்கங்க, எடுபடலை. மன்னராட்சியை ஒழிச்சவங்க இப்போ அவங்கெல்லாம் அது பண்ணாங்க, அம்பலப்பட்டு போயிட்டாங்க அந்த கம்யூனிஸ்ட்டுகள். இப்போ இந்த ஒலிங்கிற ஆள் கம்யூனிஸ்ட்டு, பல கம்யூனிஸ்ட் அங்கே இருக்குது. பிரசண்டான்னு ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் வேறு ஏதோ ஒரு பேர் வருது, அசல் பேர் அது புஷ்பகமல் தபால ஏதோ ஒன்று வரும், புஷ்பகமல். அவர் பிரசண்டான அறிமுகமானவர், தலைமறைவாக இருந்தவர், புரட்சியாளராக பேர் பெற்றவர் வந்தவர், கம்யூனிஸ்ட் அவர், மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்ட்டு அவர். என்னாச்சு அவரெல்லாம் அம்பலப்பட்டு விட்டார். பதவிக்காக எங்கேயும் போய் நக்கிற ஆள் அப்படின்னு அம்பலப்பட்டு போயிட்டார் அந்த ஆள்லாம். எவனோடும் கூட சேர ஆள் அந்த ஆள்லாம் சொந்த பதவிக்காக என்ற அம்ப தோல் உறிஞ்சு போயிட்டாங்க. குறிப்பிட்ட காலத்துக்குள்ளங்க புரட்சி எழு எழுந்துட்டாங்கல்ல. இது அவன் தூண்டி விட்டான், இவன் தூண்டி விட்டான், இதை தூண்டி விட்டவங்க இவங்க தான். யார்? அந்த நேபாள காங்கிரஸு, அங்கே உள்ள கம்யூனிஸ்ட் கட்சி பிரிவுகள், இந்த கொள்ளைக்காரர்கள், பதவி தேடிகள், பதவிக்காக அறத்தை, கொள்கையை, லட்சியத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய கும்பல் அவன் தான் தோண்டி விட்ருக்கான். மற்ற வேணால் பயன்படுத்தியிருக்கலாம், பயன்ப அது நமக்கு தெரியாது. அது மாதிரி தான் ஒவ்வொரு நாட்டிலையும் சரி, இது யாரோ தூண்டி விட்டாங்க, யாரோ தூண்டி விட்டாங்க, அவங்க தானே தூண்டி விட்றாங்க. ராஜபக்சே குடும்பம் தான் அங்கே தூண்டி விட்ருக்கு அவருக்கு எதிராக. அதுபோல் ஷேக் ஹசீனா குடும்பம் தான் தூண்டி விட்ருக்கு, எனக்கு எதிராக போகிற புரட்சி நடந்துப்பா, நான் அயோக்கிய எச்சரிக்கையாக மாறிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க மறைமுகமாக சொல்கிறது தானே, அதை கண்டுபிடிச்சிட்டாங்க அவங்க. இங்கே தான் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷங்கன்னு ஒரு பெண்ணடிமை பழமொழியை பெண்களெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு உரிமை உரிமை களத்தில் நிற்கிறார்கள். இங்கே எவ்வளோ மாற்றம் வந்திருக்கு. ஆனால் அரசியல் களத்தில் கல்லானாலும் கட்சி புல்லானாலும் தலைவர் என்று வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவில் இருக்கிறது அதிகமாக தமிழ்நாட்டில் இருக்கிறது. தனிநபர் வழிபாடு என்பது விஸ்வாசம். விஸ்வாசம் காட்டுறேன் நான் அப்போலேருந்து அங்கே தான் பார்ப்பேன். ஏய், அரசியல் என்பது பொது வாழ்க்கைக்காக, பொது வாழ்க்கைக்காக, நம்ம சமூகத்துக்காக. நீ என்ன விசுவாசம் காட்டுற?
நேற்று ஒருவன் புரட்சியாளனாக இருந்திருக்கலாம், இன்றைக்கு அவன் புரட்சியாளனாக இருக்கானா பாரு. இன்றைக்கி அவன் துரோகியாகவும் மாறி இருக்கலாம். எவ்வளோ பேர் மாறுறான்ல, இந்தியாவில் மாறி இருக்காங்க, ஈழத்தில் ஈழ போராட்டத்தில் மாறி இருக்காங்க, எல்லா இடத்துலையும் மாறுவாங்க. கம்யூனிஸ்ட் நாடுகளில் மாறி இருக்காங்க. இன்றைக்கி புரட்சியாளனாக இருக்கலாம், நாளைக்கு அவன் துரோகியாக கூட இருக்கலாம். புரட்சியாளனா தொடரலாம், தொடர்றானான்னு பாரு. அதானே சமூக இயங்கியல். அதை விட்டுவிட்டு அப்படி இருந்தார், அவர் இருந்தார், அவர் இருந்தார், அடிமை மனப்பான்மை. நேபாளத்தை பார், தூக்கி எறிட்டாங்க பார். இப்போ பசங்க இளைஞர்கள், ஒரு தம்பி இப்போ பேட்டி கொடுத்துருக்காரு, திவாகர் தங்கள், அவர் இளைஞர். அவர் அவர் சொல்கிறாரு, எங்களை வந்து ஆட்சி நடத்த சொல்கிறாங்க, எங்களுக்கு அந்த அனுபவம் பத்தாது, இன்னும் நாங்கள் ஆட்சி நடத்தக்கூடிய அனுபவம் பத்தாது, நாங்கள் வந்து பார்லிமெண்ட்டை தான் கலைஞன்னு சொல்கிறோமே தவிர இந் அந்த நேபாள அரசியல் சட்டத்தை ரத்து பண்ணுங்கன்னு சொல்லலை. நேபாள அரசமைப்பு சட்டம் சரியாக இருக்கிறது, அது சரியாக பயன்படுத்தப்படவில்லை. எனவே அந்த கான்ஸ்டியூஷன் இருக்கட்டும், பார்லிமெண்ட்டை தூக்கி எறி இந்த எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்ப இருக்கிற இந்த இருக்கிற பயல்களெல்லாம் புது தேர்தல் நடத்துவோம், புதுசாக ஒன்று உருவாக்குவோம், நாங்கள் எங்களுடைய பங்களிப்பையும் செலுத்துகிறோம். ஆனால் அந்த தம்பி சொல்கிறார், திவாகர் தங்கள்னு, யாருன்னு தெரியாது நமக்கு, அது இப்போ மீடியாவில் வந்ததுனால. என்ன காரணம் அது? அந்த பையன் வந்து இந்த சின்சியராக சொல்கிற மாதிரி தெரியுது எனக்கு, எங்களுக்கு இன்னும் அனுபவம் பத்தாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த கொள்ளையர்கள் இருக்காங்கல்ல, பண கொள்ளையர்கள், பதவி கொள்ளையர்கள், புகழ் கொள்ளையர்கள் இருக்காங்கல்ல, காங்கிரஸ்க்கு அங்கே கம்யூனிஸ்ட்டு, அங்கே காங்கிரஸ், அங்கே கம்யூனிஸ்ட், இவங்கெல்லாம் இருக்காங்க. அந்த நபர்கள் மட்டும் வரக்கூடாது. அந்த பார்லிமெண்ட்டை சுத்தமாக கலைச்செறிஞ்சிரு, புதிய வடிவமாக கொண்டு வருவோம், புதிய எலெக்ஷன் நடத்துவோம், கான்ஸ்டியூஷன் இருக்கட்டும் என்று அந்த இளைஞர் சொல்கிறார். அது அவங்க வந்து அது என்னது, ஜென் இசட் என்று ஒரு இயக்கம். ஜென் என்பது ஜெனரேஷன், இசட் இசட்னா இளைஞர், அதாவது இளம் தலைமுறைன்னு வச்சுக்கோங்க நம்ம தமிழாக்கணும்னா. ஜெனரேஷன் இசட், இசட்னா ஆங்கில அகரவரிசையில் கடைசி எழுத்து, கடைசியாக தலைமுறை உள்ள இளம் தலைமுறை, அது அது பொருள் அதுதான் ஜென் இசட் இயக்கம். அந்த அமைப்பு சார்ந்த ஒரு ஒரு இளைஞர் பேசுகிறார். இப்போ ரெண்டு விஷயங்கள் நம்ம பார்க்கணுங்க. அரசியல்வாதிகள் ஊழல் வந்தால் மக்களுக்கு த தலையிட்டு கொள்ளையர்களாக மாறிவிட்டால், கொடுங்கோலர்களாக ஜனநாயகத்தில் ஜனநாயக கொடுங்கோலர்களாக அவர் மாறிவிட்டால் மக்கள் தலையிட்டு அவனை தான் தூக்கி எறியணும். தேர்தலில் வாக்குப்பெட்டியில் ஓட்டு போடுறது தான் மாற்றம்னா முடியாது, அவன் வாக்கு வாங்கிடுவான், களத்துக்கு தான் வரமாட்டாங்க. நான் வாக்குப்பெட்டியில் மாற்றுறேன், வாக்குப்பெட்டியில் மாற்றுறேன் பாருங்க, வாக்குப்பெட்டி இருக்கட்டும் வேணாலும் இல்லை, ரொம்ப கெட்டு போச்சு பிரச்சனை ரொம்ப தீவிரமாச்சுன்னா வீதி போராட்டம் தானே தவிர வாக்களிப்பு போராட்டம் அல்ல. ஒன்றுக்கு இருக்குது, புரியுதுங்களா? கடைசி வரலும் வாக்களிச்சுக்கிட்டு தான் இருப்பேன்னாக்கா இருந்துக்கிட்டே வேண்டியதான். திமுக, அதிமுக, அங்கே காங்கிரஸ், பாஜக எல்லாம் கொண்டு வந்து அடிமையாக்கி நம்மளை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்மளுடைய நம்ம இது மா தமிழ்நாடே நமக்கு இருக்காது. எல்லாம் இந்திக்கார மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஊழல் பெருச்சாளிகள், கொள்ளையர்கள். முதலாளியும் அயல்நாட்டுக்காரன் வெளியே வடநாட்டுக்காரனாக இருக்கணும், தொழிலாளியும் வடநாட்டுக்காரனாக இருக்கணும். அதுதான் ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கும் உள்ள கொள்கை, தொழில் வளர்ச்சி கொள்கை. அதுக்காக ரெண்டு நபரும் அவர் எடப்பாடி போய் ஊர் ஊராக அலைஞ்சார், முதலாளி வாங்க முதலாளி வாங்க எஜமான்ட்டு. இப்போ ஸ்டாலின் அலைஞ்சிட்டு வந்திருக்காப்புல. அங்கெல்லாம் பங்கு, அது எல்லாம் ஒன்று ஒன்றுலேயே ஒரு பங்கு இருக்கும். சாதாரண இல்லை அதெல்லாம். நாடு அழியிறதை பற்றி கவலை இல்லை. மோசமான அரசியல் இருக்குது. நம்ம வந்து நாளைக்கு நேபாளம் மாதிரி தலையிட்டு போய் வன்முறை செய்யுங்கலாம் நம்ம சொல்லலை. விழிப்புணர்வாது அடைங்க. அற போராட்டங்கள், மக்கள் திரள் போராட்டம் நடத்தணும், வீதி போராட்டம் நடத்தணும். வன்முறை வேண்டாம், வீதி போராட்டம் நடத்துவோம். வன்முறையற்ற மக்கள் திரள் போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி தானே காந்தியடிகள் வெள்ளையனை வெளியேற்ற முடிஞ்சுது. நம்மளும் அந்த மாதிரியான அற போராட்டங்கள், மக்கள் போராட்டம், அதில் உயிர் தியாகங்கள் செய்ய வரலாம். அற போராட்டம் தான் நடத்தணும். ஸ்டெர்லைட்டுக்கு பதிமூணு பேரை சுட்டு கொன்னா தாங்கிக்கிட்டு தான் அந்த உடலை வாங்க முடியாது, மூணு நாள் தான் வாங்குவோன்னு சொன்னாங்க. அது வன்முறை போராட்டம் அல்ல. ஆட்சியாளர்கள் வன்முறையாளர்கள், அவர்கள் மூலம் நமக்கு வரலாம். இந்திய எதிர்ப்பு மா வந்து இயல்பாக தான் மாணவர்கள் நடத்தினாங்க. அறுபத்தஞ்சில் நானூறு பேரை சுட்டு கொன்னாங்க காங்கிரஸ் ஆட்சியில். சாவறதுக்காக போராடினாங்க. நடக்குப்பா, போராட்டம் நடத்தினா நடக்க தான் செய்யும். இப்போ நேபாளிலே முப்பது பேர் முப்பத்தோரு பேர் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. அதனால் நம்மளாக போய் சாப்ப இது பண்ணுறதில்ல, வன்முறை நம்ம நம்மளாக போய் தே தேடி போகிறதில்ல. மக்கள் திரள் போராட்டம் நடத்தணும், வீதியில் இறங்கணும் நம்ம என்ற உணர்வு பெறாமல் நேபாளத்தை படிச்சுக்கிட்டேன், அதை படித்தேன், இதை படித்தேன், விவரங்களை பேசிகிட்டு இருக்கிறது யாருக்கு இது? இங்கே இருக்கிற கம்யூனிஸ்டுகளை பாருங்கள், இந்த நேபாள கம்யூனிஸ்ட் மாதிரி இந்த ஆட்கள் எந்த இடத்துலையும் கூட்டி சேர்ற ஆட்கள். தீக்கதிரில் நேற்று செய்தி, நேற்று தீக்கதிர், இன்றைக்கி என்னன்னு தெரியல. நேற்றுன்னா என்ன, பத்தாந்தேதி, செப்டம்பர் பத்தாம் தேதி தீக்கதிரில் எழுதுகிறாங்க அந்த போராட்டத்தை பற்றி. நேபாளத்தில் உருவாக்கப்பட்ட பதற்றம், ஜனாதிபதி பிரதமர் அமைச்சர்கள் ராஜினாமா. அடித்து வரட்டா ஜனாதிபதி பிரதமர் எல்லாம். அவர் ஏதோ விலை விரும்பி ராஜினா கௌரவமாக அவர் ராஜினாமா பண்ணாராம். இந்த போராட்டத்தை அமெரிக்கா தூண்டி விட்டுச்சான். அதுக்கு சொல்கிறார் பாருங்கள், அமெரிக்காவில் இருந்து இயங்கி வருகின்ற சமூக வலைத்தளங்களை நேபாள சட்டத்திற்கு உட்பட்ட நாட்டில் பதிவு செய்ய மறுத்து வந்ததால் முகநூல், ட்விட்டர், எக்ஸு, யூடியூப் உள்ளிட்ட இருபத்தாறு சமூக வலைத்தளங்கள் நேபாளத்தில் தடை செய்யப்பட்டன. இதனை அடுத்து இந்த போராட்டங்கள் தூண்டி விட்டுச்சு அமெரிக்கா.
அங்கே படுமோசமான ஒரு இது காட்டியிருக்காங்க. இது இது மக்கள் போராடிட்டு இருக்காங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. அதுக்கான எதிர்வினையாக அது அந்த ஆட்சியோட ஊழல், அராஜகம் இதுக்கு எதிராக வருகிறது. வலைத்தளங்களே எல்லாத்தையும் தான் போடுறானுங்க. அவன் உடனே வலைத்தளத்தை தடை பண்ணுறான். அவங்க அரசுக்கு எதிராக இளைஞர்கள் கொடுத்த பேட்டிகள், அவங்க எடுத்த காட்சிகள், அவங்க கொள்ளையர்கள் என்னென்ன பண்ணுறான், அவங்க என்னென்ன தப்பு பண்ணுறான்னு தொகுத்து கொடுத்துருக்கான் ஒரு வீடியோ யூடியூப்பில். அதை அதுக்காக அதை அவன் ஆட்சியில் இருக்கவன் தன் நாங்கள் தங்களை அடையாளம் அம்பலப்படுத்திட்டான்னு அவன் தடை பண்ணுறான். அதுக்காக புரட்சி உண்டாக்கிட்டாங்களா? அப்படி உண்டாக்கிட முடியுமா? எப்படி பாருங்கள் இதெல்லாம். அது அடுத்தது பாருங்கள், துப்பாக்கியால் சுட்டு கொன்னதை பற்றி, முந்தா நாள் சுட்டு கொன்னதை பற்றி இந்த பத்திரிகை எழுதுது பாருங்கள். இந்நிலையில் காவல்துறை நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பத்தொன்பதுக்கும் மேற்பட்டோர் பலியுள்ள பலியாகியுள்ளதாக கூறப்படுகிறது. எந்த பத்திரிகை, தமிழ் பத்திரிகை, இங்கிலீஷ் பத்திரிகை கூறப்படுகிறது போடுறாங்களா ஐயா? பத்தொம்போது பேர் ஷார்ட் டெட்டுன்னு போடுறான், கொல்லப்பட்டார்கள், சுட்டு கொல்லப்பட்டாங்கிறான். இந்த இங்கிலீஷ் பத்திரிகையாக இருந்தாலும் தமிழ் பத்திரிகையாக இருந்தாலும் இந்த உண்மையை கூட தீக்கதிர் சிபிஎம் ஏடு என்று கூறப்படுகிறது. பத்தாம் தேதிங்க, செப்டம்பர் பத்தாம் தேதி தீக்கதிர். அப்போ எப்படி நீங்கள் செய்தி கொடுப்பீங்க? மனித உரிமை பக்கம் நீங்கள் எப்படி இருப்பீங்க? சரி, அந்த பசங்க பண்ணுறது போராடுறது தப்புன்னே வச்சுக்க, உள்ளதை உள்ளபடி சொல்ல முடியாது, நீ வர மாட்டேங்கிறியே, நடிக்கிறியே என்று கூறப்படுகிறது. உண்மையை மறைக்கிறியே நீ, எந்த ஊடகத்துக்கு எந்த பத்திரிகையாருன்னு மறைக்கலையே, கம்யூனிஸ்ட் பத்திரிகை தீக்க தானே மறைக்குது என்று கூறப்படுகிறது. ஆ பார்த்துக்கங்க. அப்படின்னா இந்த ஊழல் பெருச்சாளியோட கூட்டணி வைக்கிற சேட்டுங்க அது. அது எனக்கு வந்து எனக்கு ஒரு பங்கு கொடு, நீ பெரிய பங்கு எடுத்துக்க, திமுக அதிமுக நீ பெரிய பங்கு எடுத்துக்க, எனக்கு சின்ன பங்கு கொடு என்று கெஞ்சி கூத்தாடி ஊழல் கம்பெனிகளோட கூட்டணி சேர்ற கட்சி கம்யூனிஸ்ட் எல்லாம், சிபிஐ சிபிஎம் எல்லாம் வருத்தப்படுவாங்க தோழர்கள். பல பேர் அந்த காலத்தில் போராடி ஜெயிலுக்கு போனவங்க, இன்னமும் அந்த பெரியவங்களாம் இருக்காங்க. இந்த கட்சி சீரழிவு நிகழ்ச்சி இப்படி இருக்கிறது. எனவே இதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு நம்ம பற்றி என்ன சொல்கிறோம்னாக்க, இந்த நாடாளுமன்ற சிஸ்டமே உலக அளவில் மோசமாக போயிடுச்சு. ஒரு குறிப்பிட்ட காலம்தான் ஒன்று இருக்கும், அதுக்கு பிறகு அதை வந்து வடிவத்தை அல்லது உள்ளடக்கத்தை மாற்றி கொண்டு போகணும். இப்போ அதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, நமக்கு வந்து இப்போ இந்தியா வந்து ஒரு தேசம் இல்லை, பல தேசங்கள். அது ஒரு தேசங்களுக்கே இறையாண்மை வேண்டியிருக்கிறது. இறையாண்மை உள்ள கூட்டரசாக இந்தியா மாற்றுன்னு சொல்கிறோம். அந்த இறையாண்மை உள்ள கூட்டரசுக்குள்ளே ஒவ்வொன்று, இப்போ தமிழ் தேசம் அமைஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, இறையாண்மை உள்ள இந்திய கூட்டரசுக்குள்ளார தமிழ் தேசம் இறையாண்மையோடு அமைஞ்சதுன்னா அது உள்ளாட்சியில் முழுக்க கொடுக்கணும், முதன்மை கொடுக்கணும். உள்ளாட்சி அதிகாரத்தை என்னது அவங்க தான் அந்த கவுன்சில், தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சில் குழு நிர்வாகம் பண்ணும்.
மாவட்டம் என்பதை காலி பண்ணிடுறோம், மாவட்ட ஆட்சியர் என்ற பதவியை ஒழிச்சுக்கிட்டோம். அது காலனி ஆதிக்க பதவி, கொள்ளைக்கார பதவி. இன்றைக்கி ஆட்சி ஆளுங்கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தான் மாவட்ட ஆட்சியர், அவர் மூலம்தான் எல்லாம் நடக்கும். ஒரு மாவட்ட ஆளுங்கட்சி மாவட்ட செயலாளருக்கு பம்மி பயப்படுவார் கலெக்டர், அப்படி வச்சுருக்காங்க. அந்த ஜில்லா மாவட்டம் என்ற வடிவத்தையே கலைச்சிட்டு ஊராட்சி, ஒன்றியம் அந்த மாதிரி இவங்க கொண்டு வந்து எல்லாம் தேர்தலில் மக்கள் தேர்ந்தெடுக்கணும். அவங்கவுங்களுக்கு முழு அதிகாரம் என்னென்ன முடியுமோ அது கொடுக்கணும். மையமாக தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு அரசுக்கு எவ்வளோ அதிகாரம் கொடுக்கணுமோ அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக எல்லா நாட்டுக்கும் வரணும், இந்தியாவுக்கும் வரணும். அப்படியெல்லாம் வரும்பொழுது தான் இந்த அரசியல்வாதியுடைய முக்கியத்துவம் என்பது குறையும். இந்த எம்எல்ஏ எம்பி மாதிரி பதவிகள் வந்து சம்பளமே கொடுக்கக்கூடாது. கூட்டத்தில் கலந்துக்கிட்டாக்க படிப்பணம் வாங்குறதோட சரி, அதுக்கு மேலே அது ஒரு தொழில் மாதிரி, ஒரு உத்தியோகம் மாதிரி வைக்கவே கூடாது. இந்த இந்த கருத்துக்களை தமிழ் தேசிய பேரியக்கம் பல தடவை பேசிக்கிட்டு தொடர்ந்து வந்து சொல்லிகிட்டே இருக்கு. எங்களுடைய கொள்கை அறிக்கையிலையும் போட்டிருக்கிறோம், செஞ்சுக்கிட்டு வர்றோம். இந்த மாதிரியெல்லாம் பார்லிமெண்ட் சிஸ்டத்தில் மாற்றங்கள், நாடாளுமன்ற தேர்தல் முறை, நாடாளுமன்ற முறையிலே மாற்றங்கள் இருக்குது, செய்ய வேண்டியது இருக்கிறது. அப்போ நம்ம அதுக்கான அதிகாரமே இறையாண்மை உள்ள ஒரு தமிழ் தேசமே நம்ம பெற வேண்டியிருக்கிறது. இது இவ இவற்றையெல்லாம் சேர்த்து இளைஞர்கள் சிந்திங்க. உதிரி உதிரியாக ஒன்று ஒன்றா ரியாக்ட் பண்ணிவிட்டு அல்லது எதிர்வினையாற்றிட்டு போகாமல் சேர்த்து சிந்திச்சு இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம், ஏது நமக்குள்ளே என்ன கருத்து வளர்ச்சி, கருத்து மாற்றம் என்ன வரலாம், இதுலேருந்து என்ன கற்றுக்கொள்கிறோம், எதையும் நகல் எடுக்க வேண்டாம். அந்த நேபாள போராட்டமாக இருக்கட்டும் அல்லது பங்களாதேஷ் இருக்கட்டும், அங்கேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இது வந்து வரிசையாக நடந்துக்கிட்டு இருக்குது. நாடாளுமன்ற போக்கிரிகள், நாடாளுமன்ற கொள்ளையர்கள், இவர்களை எதிர்த்து நான் அந்த எம்பிக்களை மட்டும் சொல்லலாம், இந்த ஆட்சி முறையில் போய் அதிகாரத்தை பெறுறவங்க அவர்களுடைய கொள்ளைகள்லேருந்து அதிகார அத்துமீறல்லேருந்து எதிர்வினைகளாக இப்படி வருது. அதில் பல சிதர்களாக சிதறலாக வரும். தவறானவனுங்க அதை பயன்படுத்திக்கலாம், கெட்டவங்களும் பயன்படுத்திக்கலாம், நல்லவங்களும் போராடலாம். ஆனால் அந்த ஆட்சி தோற்று போய்விட்டது, அம்பலமாகிவிட்டது, அந்த ஆட்சி முறை, அந்த சிஸ்டம் அம்பலமாகிவிட்டது. அது மாற்றி அமைக்க வேண்டியது என்பதில் மாற்று கருத்து இல்லை. எப்படி மாற்றி அமைக்க போகிறோம் என்பதை தான் நம்ம சிந்திக்கணும். இந்த மாதிரி செய்திகளையும் சிந்திங்க. நன்றி, வணக்கம். இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.